இந்த விளக்கு எங்கே எங்கேருந்து ஏற்றணும், இப்போ நாங்கள் எடுத்த உடனே எங்கே ஏற்றிட்டு வர்றது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். முதல்ல எங்கே ஏற்றணும் அப்படின்னா, நீங்கள் வாசலில் குத்து விளக்கு வைக்கிறீங்க இல்லையா, அந்த குத்து விளக்கை ஏற்றிக்கணும். அந்த குத்து விளக்குலேருந்து நீங்கள் ஒரு ஒரு இடமா வீட்டுக்குள்ளே ஏற்றிட்டு வரலாம். ஏற்றிட்டு வரும்போது குத்து விளக்குலேருந்து ஏற்றுறதுக்குன்னு ஒரு விளக்கு வேணும் இல்லையா, அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் முதல்ல பூஜை அறையில் ஒரு அகல் விளக்கை வச்சு மனதார வணங்கி அந்த விளக்கை ஏற்றிக்கிட்டு அந்த விளக்கை எடுத்துகிட்டு போய் வாசலில் இருக்கிற குத்து விளக்குலேருந்து தொடங்கி வரிசையாக நீங்கள் அதுக்கப்புறம் எங்கெல்லாம் அந்த அகல் விளக்குகளை வச்சுருக்கீங்களோ அந்த விளக்கையெல்லாம் தாராளமாக ஏற்றிட்டு வரலாம். இப்போ நாங்கள் எல்லாம் வச்சுட்டோம். இப்போ எந்தெந்த இடத்துலலாம் வைக்கணும்? வீட்டில் ஒரு இடத்துல வைக்கலாம், ஒரு இடத்துல வைக்கக்கூடாதுன்னு இருக்குது. நாங்கள் எந்தெந்த இடத்துலலாம் வைக்கலாம்னா எல்லா இடத்துலையும் வைக்கலாம். படுக்கை அறை, சமையல் அறை, நீங்கள் பாத்ரூம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல வாசலில் வைக்கலாமா? வைக்கலாம். எல்லாமே நம்மளுக்கு நன்றி செலுத்துகிற வகையில் தான் இந்த தீபம் ஏற்றி நம்ம கொண்டாடுறோம். அதனால வீட்டிலோட எல்லா இடத்துலையும் மீண்டு எடுக்கு மூலையில் எல்லா எந்த இடத்துல வேணாலும் தாராளமாக நீங்கள் கார்த்திகை தீபத்தன்னைக்கு இந்த விளக்கை ஏற்றிக்கலாம். பொதுவாக இந்த விளக்கை என்ன பண்ணுவோம்னா மூன்று நாள் ஏற்றுவோம். அதாவது இந்த வருடம் வந்து புதன்கிழமை கார்த்திகை தீபம் வருது இல்லையா, அப்போது செவ்வாய்க்கிழமை மாலை, புதன்கிழமை மாலை, வியாழக்கிழமை மாலை, இந்த மாதிரி இந்த மூன்று நாட்களும் விளக்கேற்றுவது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி நீங்கள் வீட்டோட எந்தெந்த பகுதியிலெல்லாம் இந்த அகல் விளக்கு ஏற்றுறீங்களோ இந்த அகல் விளக்கை வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஒன்று வா வெற்றிலை, இல்லைன்னா வாழை இலையை அந்த விளக்கோட அடிபாகம் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிவிட்டு அந்த சைஸை எடுத்து அதை கட் பண்ணிக்கிட்டு அதில் வச்சு தான் விளக்கை ஏற்றணும். ஒன்று வெற்றிலை, இல்லை வாழை இலை, இல்லைன்னா மாவிலை கிடைக்கிது அப்படின்னா அதில் நீங்கள் அந்த அகலோட அடிபாகம் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றலாமா ஏற்றலாம். அடுத்ததான் இந்த விளக்கு எவ்வளோ நேரம் எரியணும்? குறைந்தபட்சம் நீங்கள் இந்த வாசலில் வச்சுருக்க குத்து விளக்கு முப்பது நிமிடம், அதாவது அரை மணி நேரம் கட்டாயம் எரிஞ்சு தான் ஆகணும்.